மாநில அரசு ஏற்க கூடாதுன்னே சொல்றோம்.
அது அதான்
The state government should reject Justice Chandru's recommendations.
Okay,
அவ்வளவுதான். இது எங்க ஸ்டாண்ட். நீங்க உங்க யூடியூப்ல வந்து என்ன வேணா போடுங்க, அதை வந்து இங்க வந்து சர்ச்சையாக கூடாது. இவ்வளவு மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
Core committee மீட்டிங்ல பர்சன்டேஜ் எம்பி எலெக்ஷன் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா சார்?
அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும், ஒரு நிமிஷம், பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம். கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு. வந்து டோட்டல் மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம். பது பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் எண்பது லட்சம்.
எண்பது லட்சம் எண்பது லட்சம்
டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா இருநூத்தி ரெண்டு எம்எல்ஏ சீட்ல அவங்க முன்னாடி இருக்காங்க, ஏடிஎம்கே கூட எட்டு எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ சீட்ல முன்னாடி இருக்காங்க. பிஜேபி ஒரு இடத்துலயாவது வந்திருக்கான்னு கேக்குறாங்க சார்.
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல. இப்போதைக்கு ஆறு இல்ல ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்ப குறைஞ்சிருக்கு.
எண்பது எண்பது இடங்கள்
ஒன்னாவது முதல்ல.
இருங்க, நீங்க கேட்டுட்டீங்க, பதில் சொல்றேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்றேன். இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகள்ல ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்கா. மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும். அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவா இருக்கு, கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about two thousand twenty six. Thank you.
அவங்க ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி. நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
நம்ம
அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கோம். தென் சென்னையில கூட முதலுக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகள்ல. அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம்ன்றதை நாங்க ஒப்புக்கொள்றோம், மக்களும் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள்.
தமிழக தமிழகத்தில்
ஆஹ் தமிழகத்துல, ஏன்னா மத்தியில ஒண்ணு, தமிழகத்துல.
பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதியில அதிக கான்சென்ட்ரேஷன் பண்றோம் இல்ல அங்க ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணி ஏதாவது இன்க்ளூசிவ் ப்ரோக்ராம் ஏதாவது?
அதெல்லாம் நாங்கள் இனிமே உங்கள்கிட்ட கைடன்ஸ்ல உங்க வழிகாட்டுதை இனிமே
About today discuss.
சரி, போ
பாக்கி இருக்கு.
ஆமா, இல்ல இருக்கு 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 அதுல வேற ஏதாவது
போ லைட் போடும்.
Okay, thank you.
வேற.
பாருங்க, இது இது நமக்குள்ள டிபேட் இல்ல. உங்க டிவிக்கு தனியா வச்சுக்கலாம்.
இப்ப முத வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்காங்க?
அவ
வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்ல, அங்கே புதுக்கோட்டையில சாணி கரைச்சிருக்கு.
ஆ ஆக மொத நீங்க அந்த சாதிய சாதி முதல் கயிறுல மட்டும் வரல.
அதை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
சரி, போலாம் போலாம் போலாம், நம்ம போலாம்.
ஆக மொத நீங்க சாதி முதல்ல ஸ்கூல்ல நாங்க நேரி நாங்க நேர்ல என்னாச்சு மாணவர்களுக்கு? அதனால சாதிய வேற்றுமைகளை முத.
அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it. Okay, thank you.
சென்னையில மட்டும் ஆறு கொலை ஒரே வாரத்துல. நீங்க ஏதோ கேக்குறாங்க.
நீங்க என்ன ஆதனா?